முதல்ல சனாதானத்தை ஒழிக்கணுன்ற இந்த ஆள் அந்த பையன் அந்த உதயநிதி ஸ்டாலின் அவங்க அம்மா கோயிலுக்கு போய் அந்த அம்மா முதலமைச்சரோட திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய தலைவருடைய மனைவி தலைவருடைய மனைவி குங்குமத்தையும் விபூதியும் வச்சுருந்தா இன்னும் எத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கு அப்படி வச்சுக்கிறதுனால தான் என் புருஷன் வந்து முதலமைச்சர் ஆனால் என் பிள்ள இப்படி தானே இந்த அரியா அதை ஊரில் இவனுங்க பரப்பு என் பிள்ளையும் அதனால்தான் நல்லா இருக்கான் நீங்கள் கேட்டிங்களே இவ்வளோ வச்சுக்கிட்டு மறுபடியும் இப்போ ஏன் அந்த அம்மா கோயிலுக்கு போதும்னா இன்னும் பல லட்சம் கோடி தேடு கூட போகலாம் அதுக்கு தானே கடவுளை தேடி போதுங்க இன்னும் இன்னும் கேட்டால் இந்தியாவுக்கு பிரதமரை ஆக்கலாம் அந்த அம்மாவை அது அந்த ஐயாவை நம்ம வீட்டுக்காரன்னு நினச்சி கூட அந்த அம்மா போகலாம் நம்ம பொள்ள வந்து அடுத்த முதலமைச்சர் ஆகணும் எந்த தங்கு தடை இல்லாமல் அப்படின்றது மாதிரி அதிரி ஆசையிலையும் நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கடா கேட்ட பையன் சார் இந்த பால்சாமி இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடையே காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு செல்வப்பெருந்தை இருக்கிறார் அவரும் கேட்பது நிறைய இருக்கிறான்னு கேட்கலாம் வணக்கம் வணக்கம் வாங்க தம்பி என்ன இந்த பக்கம் சும்மா காத்து வாங்கலாம் எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா தமிழ்நாட்டுல தற்போது நடக்கக்கூடிய மூன்று ஆண்டு காமராஜர் ஆட்சி எப்படி இருக்கு இல்ல இது திராவிட மாடல் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி திரு யூ கே காமராஜர் ஆட்சி சொன்னாரு நான் அதுல ஒரு எங்க நல்லாட்சி நடக்கிறதோ அதெல்லாம் காமராஜர் ஆட்சின்னு சொல்லிட்டாரு அறிவு கட்ட முண்டோம் அறிவு கட்ட முண்டோம் அவர் எடுத்துமா திட்டம் அந்த போல தானா திட்டிட்டு போறோம் இடையில எடுத்து குடுக்கிற வேலை தான் வச்சுக்கலாம் தனியா திட்டமா

யாரு எதை பேசுறதுன்னு நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுரா நம்ம கட்சியுடைய மாவட்ட தலைவர் தனசிங் ஜெயக்குமார் வந்து கொல்ல போற உங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இணக்கமா வந்து தோழமை சுத்திக்கிட்டு இருந்த திரு ஆம்ஸ்டாங் வந்து கொல்ல போற என்னுடைய சகோதரர் பாண்டே மூலியமா சொல்றோம் உண்மையான குற்றவாளிகளை அடையாளப்படுத்துங்கள் அப்ப இன்னைக்கு உண்மையான குற்றவாளி இல்ல கைது பண்ணப்பட்ட இருபத்தி ஏழு பேர் அப்படி பச்சையா சொல்ல முடியாது ஒரு யூகமா சொல்லலாம் இவரை பிடித்தால் சில உண்மைகள் வரும் அவரை பிடித்தால் ஒரு சில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரெண்டு பேரும் உள்ள சொல்றேன் இந்த கைது செய்யப்பட்ட ஒரு பட்டியல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரெண்டு பேரும் நான் சொல்றேன் கேளுங்க பேச விடுங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா பல்லு பல்லு இவன் ராமஜெயம் கொலை வழக்கு எடுத்துக்கணும் இது வரைக்கும் புலன் விசாரணை நடக்குது இப்ப இவங்க ஆட்சி தானே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு முக்கியமான தலைவர் திருச்சி பகுதியில கொலை பண்ணிடுறாங்க

சகோதர பாண்டே சொல்றார் நடமாடிட்டு இருக்காங்க இந்த பேரு அரசு பண்ணுங்கன்னு சொல்லி நடமாடலையா

அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க எல்லை பாதுகாப்பு படை நம்ம இவர்கள்லாம் மீறி ஒரு தேசத்துல இருந்து இன்னொரு தேசத்துக்கு நம்ம ஊர்ல நம்மூர்ல எல்லுண்டோ போலீஸ் இருக்கு சிபிசிடி இருக்குது இதே போதை புல் திற இருக்குது இதே கடலூர் காவல் படை இருக்குது நம்ம ஊர்ல எத்தனை போலீஸ் இருக்குல்ல சார் அவங்க என்ன செய்யறாங்க அழுவுறாம் டேய் அல்லவலடா அழுவில்லையா கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போய் நிற்குது காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு வந்து முருகன் மாநாட்டில் என்னவா இருக்கு உங்க கூட்டணி கட்சியில திராவிட கழகம் வந்து அதை எதிர்த்து இருக்கு இதெல்லாம் என்னங்க வேலை பண்றீங்க உங்க கூட்டணி கட்சியில விடுதலை சித்தல் இருக்கு இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என்னவா இருக்கு கடவுள் மறுப்பு சார் திராவிட கழகம் தீக்க என்பது கடவுள் மறுப்பு ஏகம் நாங்க கடவுள் நம்பரப்லாம் கிடையாது எங்க நாங்க எல்லா இரவனையும் அல்லாவையும் கும்பிடுவோம் இல்ல அதனால தான் உங்க கூட்டணி கட்சியில எல்லாருக்கும் என்ன சொல்றேன் விடுதலை சித்தைகள் இருக்குது பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்வான் எனக்கு கேள்வியே தெரியாத நான் யாரு வேற டுபாக்கூரு கேரளால ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு நடிகைகளுக்குள்ள வந்து இந்த மாதிரி அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணப்படுறாங்க அப்படின்னு எங்க பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் உடனே ராகுல் காந்தி அவர்கள் வந்து குரல் கொடுத்துவாரு இதுக்கு எதுவும் குரல் கொடுத்த மாதிரி கவனிக்கலையே நான் தான் மிஸ் ஐ டோன்ட் பண்ணிட்டேன்

பெண்கள் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள் பதவிக்கு வந்த பெண்கள் தவறாக இருக்கிறாங்க சொல்லிட்டு அந்த கட்சியை சேர்ந்த சிமி ஜோசப் பெண் குடுக்கிறாங்க கேரளா காங்கிரஸ் உங்க கட்சி அந்த பெண் நீக்கப்பட்டுட்டாங்க இப்ப உம் என்ன சார் இது புரியல அதான் ரெண்டா அதான் எனக்கு ஒன்னும் புரியல பேசா மாமன்றிதான் ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்க எனக்கு எனக்கு கேரளாவ பத்தி தெரியல நான் தமிழ்நாடு தான் நீங்க கேரளாவுக்கு போறீங்க உங்களுக்கு கேரளா சேரல் மலையாளமா படவடம்மா கூட்டு போனீங்களா அப்படியாது என்ன பேசுவடாப்பா என்ன நம்ம மணிப்பூர் பத்தி பேசணும்ல அய்யோ அய்யா உண்மை சொல்லு நீ சிரிக்கிறியா அளவுறையா தெரியலையேப்பா

போதம் போடா